அம்பிகான்னு ஒரு பொண்ணுங்க பாம்பேயில் பத்தாவது வகுப்பு தான் படிச்சிருக்கு பத்தாவது வகுப்பு படித்த அந்த பிள்ளை ஒரு போலீஸ் கான்ஸ்டேபிளாக கல்யாணம் பண்ணுச்சு இது இது ரியல் ஸ்டோரி ரியல் ஸ்டோரி அந்த பத்தாவது வகுப்பு படிச்ச அந்த அம்பிகா தன்னுடைய கணவருடைய உடையை அயன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து கரெக்டாக அனுப்புமா டெய்லி அது படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கு அவங்க கணவர் சொன்னார் படின்னு அது ப்ளஸ் டூ பாஸ் பண்ணி டிகிரி முடிச்சு தேர்வை எழுதி பத்து வருஷத்துல அன்னைக்கு வரலாறு படிச்சனா ஸ்டேஷன் அது அந்த அம்மா செல்யூட் புருஷன் தான் ஆயிடுச்சு நான் இங்க நிறுத்துறேன் போலீஸ்காரர் இருக்கிறதுனால ஞாபகம் வந்துருச்சு எனக்கு நம்முடைய டிஜிபி முன்னாள் டிஜிபி யாரு இப்ப இருக்கிறவர்கள் ரிட்டையர் ஆகிட்டு போனாரு சைலேந்திர பாபு சூப்பர் யார் சொன்னது கேட்டுச்சு கை தூக்கிட்டாருங்க டீச்சருங்க நான் கிளாஸ்லங்க எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை பார்த்தா கொஞ்சம் பயம் ஏன் தெரியுமா தொண்ணி தெட்டு வாங்கிக்கிட்டு கிட்ட வரும் அது தொண்ணி தெட்டு வாங்க எல்லாம் தெரியும் அதுக்கு என்ன செவன் மார்க் மார்க்ஸ் போட்டு போட்டுக்கோ ரெண்டு மார்க்கு தப்புன்னு தானே போட்டுடுறேன் ஓ அழும் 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 பக்கத்தில் ஒன்று உட்காந்து இது கே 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 கேட்கேன்னு சிரிக்குது இது புழிஞ்சு புழிஞ்சு அழு என் க்ளாஸில் தான் புழிஞ்சு புழிஞ்சு அழுது அது கேட்குது ஏன் அழுகிற டீச்சர் திட்டினாங்க இல்லை எங்கள் அப்பா கேட்பாரு அந்த ரெண்டு இது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு அது ரெண்டு மார்க்கு மொத்தமே அது ரெண்டு மார்க் தான் இந்த ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாது தொண்ணி தட்டு வாங்கிட்டு தான் என் பயணமே அங்க அங்கதான் போறேன் இந்த பஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளுக்கு நான் பரிசு கொடுக்கவே மாட்டேன் சார் அது எது கொடுப்பானே நான் சொல்றேன் இந்த புத்தக கண்காட்சியில சொல்றேன் இந்த புத்தக கண்காட்சியில சில பேரை பாராட்டுங்க போய் கேளுங்க டீச்சர்ஸ் இருக்காங்க தருவாங்க லிஸ்ட் தருவாங்க கூர்ந்து கவனிங்க எந்த குழந்தை சூப்பர் சார் இங்கெல்லாம் திருத்த முடியாது சார் உட்காருங்க சார் எங்க கொண்டு வரக்கூடாது அங்க கொண்டு வந்திருக்கிறீங்க உட்காருங்க சார் கூட்டத்தில் பேப்பரை கொண்டு வந்துட்டு போகும்போதே திருத்திட்டு போவீங்களா இளைஞரும் சைலண்டா உட்காந்து தவத்தில் திருத்துங்க சார் எங்க வாழ்க்கை சார் அது நான் சொல்ற பாருங்களேன் இந்த இந்த விஷயங்கள் இருக்குல்ல இந்த மார்க் வாங்குற விஷயம் இந்த டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க அவர் அவர் சொல்றாரு டீச்சர் இந்த அவங்க அவங்ககிட்ட கேளுங்க இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற வாங்குறவங்களை வாங்குறவங்களை ஏன் கொண்டாடிட்டே இருக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுச்சு இல்லை அது வாழ்க்கையில் ஜெயிக்க போதில்லை அதை ஏன் கொண்டாடிட்டே இருக்கிற நீ படிக்கிற நேரத்தில்

நான் காலேஜ் டீச்சர் நினைக்காதீங்க பிஎட் படிச்சிருக்கேன் நான் ரெகுலர்ல ஆமா கரஸ்பாண்ட் கோர்ஸ் எல்லாம் இல்லை ரெகுலர்ல படிச்சிருக்கிறேன் நான் சொல்றேன் பாருங்க உண்மையாவே ஆசிரியம் என்பது என்ன தெரியுமா குற்றம் கலைதல் நம்ம கிளாஸ்க்கு ஸ்டூடெண்ட் வருதுன்னா நம்ம அறிவை வாங்கிக்கிறதுக்காக வரல எல்லா டீச்சர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் உங்கள் அறிவை உங்கள் குழந்தைகளுக்கு தந்து விடாதீர்கள் அதுக்காக அவங்க வரல தன் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறார்கள் அறிமுகம் செய்து வைங்கள் அந்த அறிமுகம் செய்து வைப்பதற்கு பேர் தான் ஆசிரியம் அப்படி செய்யல அவங்க உங்க கிட்ட படிச்ச குழந்தை தோக்கவே தோக்காது மார்க் குறைவா வாங்கும் எதெல்லாம் பஸ் மார்க் வாங்கி இருக்குதோ அதெல்லாம் ஜெயிச்சுட்டு வரும் அத்தகைய ஆட்களை உருவாக்குவது அதற்கு பிறகு நான் சொன்ன டிஜிபி சார் வாழ்க்கையில நான் சில விஷயங்களை மறக்கவே மாட்டேங்க ரெண்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன் ரொம்ப மனசு வந்து எனக்கு பொங்கிக்கிட்டே இருக்கு பரவச நிலையில் இருக்கிறேன் இந்த பரவசத்தோடு சொல்றேன் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால நானும் மேனால் டிஜிபி சைலேந்திரபாபு அவர்களும் எஸ்பிஓஏன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு சென்னையில் அண்ணா நகர்ல அந்த ஸ்கூல்ல போய் பேச போயிருந்தோம் நான் சீஃப் கெஸ்ட் அவர் சீஃப் கெஸ்ட் நான் கெஸ்டா போனேன் ஏதோ மாத்தி ஏதோ அவர் இருபது நிமிஷம் பேசினாருங்க அந்த எட்டு நிமிஷம் அவர் பேசின பேச்சு என் லைஃப்லயே மறக்க மாட்டேன் அவரோட சேர்ந்து கதை போமா பருவின்னு சொல்லிட்டனால ஆனந்த வீடல ஒரு பேட்டி எடுத்திருக்கேன் அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனை போட்டு பாருங்களேன் அவரு அந்த தன்னுடைய உயர் உயரதிகாரிகளுக்கெல்லாம் சல்யூட் பண்ணிட்டு நேராக கீழே இறங்கி போய் தன்னுடைய அம்மாவுக்கு சல்யூட் பண்றாருங்க அந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை இது வரைக்கும் நான் கேட்டேன் என்னது அம்மா இருந்தால் என்ன பண்ணாங்கன்னு பாருங்க எதுக்காக அவர் பண்ணாருன்னு பாருங்க அவருக்கு பத்து வயசு இருக்கும் போது அவங்க அப்பா ராத்திரி வீட்டுக்கு வந்து சட்டையை மாட்டி வச்சிருக்காரு அவங்க வீட்டில் மூணு நாலு பேரு காலையில் எழுந்துச்சு சட்டையை எடுத்து மாட்டியிருக்காரு அதில் அஞ்சு ரூபாவை காணும் கிட்ட கேட்டிருக்காரு எடுத்தியா அந்த அம்மா சொல்லிச்சு எடுக்கல குழந்தைங்கிட்ட கேடு குழந்தைங்க யாரும் எடுக்கலீங்களாங்க அப்பா போயிட்டார் பதினஞ்சு வருஷம் கழிச்சு போலீஸ் அதிகாரி ஆயிட்டார் ஃபுல் யூனிஃபார்ம்ல முதல் மாத சம்பளம் கவர் எடுத்துட்டு அம்மாட்ட வந்தாராம் அம்மா சோஃபால உட்காந்துருந்தாங்களாம் அவருக்கு கால் ஒரு கால் மடிச்சு ஒரு கால் நிறுத்தி அம்மாட்ட உட்காந்து அந்த கவரை கொடுத்துட்டு சொன்னாராம் அம்மா கொஞ்சம் நாளைக்கு முன்னால நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போது அப்பாவுடைய கை பையில இருந்து சட்ட இருந்து அஞ்சு ரூபா காணலம்மா ஆமா அத நான் தான் எடுத்தேன் அம்மா பதில் எனக்கு தெரியும் பதினஞ்சு வருஷமா கேட்கவே இல்லைங்க அந்த அம்மா நான் எடுத்தது நீங்க பாத்தீங்களாமா இல்லைப்பா பின்ன நான் எடுத்தால் எப்படிமா உங்களுக்கு தெரியும் நீ எடுத்தியான்னு நான் கேட்டேன்ல நீ அப்போ நான் எடுக்கலைன்னு சொன்னல நான் அதை நம்பலப்பா அம்மா நான் அதை நம்பலப்பா நான் எங்கே தெரியுமா பாராட்டுறேன் அவங்க அம்மாவை அப்பா சட்டை பையில் இந்த அஞ்சு ரூபாய் எடுக்குது புல்லன்னு பார்த்துட்டு ஏய் மவனே உன்னை எப்படி விளக்கப் போகிறேன் தெரியுமா இனிமேல் உலகத்தில் எவன் சட்டப்பையிலேருந்து எவன் காசு எடுத்தாலும் அவனை பிடிச்சிட்டு போய் நீ நீதிமன்றத்தை நிறுத்த வைக்கிற போலீஸாரன்னு உன்னை மாத்திரனா இல்லையா பாரு என்று ஒரு கடமை தவறாத ஒரு போலீஸ்கார நிறுத்திச்சு பாருங்க அந்த அம்மாவுக்கு தான் அவங்க ரிட்டையர்மெண்ட்ல சல்யூட் அடிச்சார் பேரண்டிங்ன்றத தான் எதை கவனிக்கிறோம் நாம் யாரை கவனிக்கிறோம் நாம் இந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க எதை கவனிப்பது யார் எதை பேசுனாலும் சரி என்டர்டைன்மெண்ட் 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 நோ நோ மோர் என்டர்டைன்மெண்ட் லேர்னிங் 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 ஸ்டடிங் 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 லேர்னிங் வேற ஸ்டடிங் வேற கற்றல் என்பது வேறு மாணவனாக இருந்து ஒரு ஒரு பாடத்தை படிப்பது என்பது வேறு ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்க நோ ஸ்டடிங்கிறது டு நோ சம்திங் லெஸ் அண்ட் லெஸ் இட்ஸ் கால் ஸ்டடி அப்படி டீப்பா போய் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அதுக்கு தான் ஸ்டடி ஸ்டடி ஸ்டூடெண்ட் ஒரு விஷயத்தை டெப்தா புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயத்தை டெப்தா புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்றதுன்றது சொல்லிட்டு போறேன் இந்த இந்த பொங்கல் விழாவில் இந்த விருத்தாச்சலம்ல ஸ்ரீமுஷ்ணம்னு ஒரு இடம் இருக்கு அந்த இடத்துல நடந்த ஒரு செய்தியை சொல்றேன் யூத் கவனம் நாங்கள் அந்த பொங்கல் விழாவுக்கு போயிருக்கோம் பேசுறதுக்கு போகும்பொழுது ஒரு அமைச்சருடைய ப்ரோக்ராம் அது நாங்கள் போகணும் பேசணும் வந்தோம் அப்போ அந்த உரி அடிக்கிற ஒரு ப்ரோக்ராம் அந்த ஸ்கூலில் நடக்குது நான் போய் பார்த்தேன் அந்த திருவிழாவை பார்க்குறதாவது ரொம்ப பிடிக்கும் தமிழ் திருவிழாவை பார்த்து போய் பார்த்தேன் பாருங்கள் ஒரு லேர்னிங் நடந்தது எனக்கு அப்படியே பகிர்ந்துட்டு போகிறேன் முடிஞ்சால் கற்றுக்கோங்க முடிஞ்சால் அப்படி இருங்க பாருங்கள் உரி அடிக்கிற போட்டி நீங்கள் எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க உரி அடிக்கிற போட்டி அந்த உரி மேல வருது கீழ போது மேல கீழ வருது மேல போகுது கீழ வருது மேல போகுது சப்பாக்க அடிக்கணும் கைய அப்படி இருக்கும்பொழுது நூறு பேரு வந்து கலந்து இருப்பாங்க ஆறு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அதுல ஆறு வயசு பையன் உரி அடிச்சிட்டான் அடிச்சிட்டு வந்து அப்படி உட்காந்தான் பக்கத்துல இப்படியே சொல்றேன் நான் சொன்னதையே சொல்றேன் கத்தி மாதிரி இருந்தாங்க ஒரு தில்லுல இருந்து புறப்படுற அம்பு மாதிரி இருந்தான் உங்க உட்கார்ந்தான் நான் பக்கத்துல உட்கார்ந்து ஏய் உன் பேர் ராஜன்ராஜ சோழன் கிண்டல் வந்துருச்சு உனக்கு பையன் படந்தா என்ன பேர் வைப்ப சொன்னா பாருங்க பதில் அது என் தாத்தா நான் உங்க தாத்தா பேர் என்ன ராஜேந்திர சோழன் சரி பையன் கொஞ்சம் வம்பு பண்றேன் பிடிச்சுதான் விசாரிக்கணும் சரி நீ எப்படி ஜெயிச்சா என்கிட்ட சொல்றியா அப்படின்னா சொல்ல நூறு பேர் இருக்காங்க ஒரு அடி அடிச்சா உரி உடஞ்சிரும் அவ்வளவுதான் ஆனா எல்லாரும் தப்பு தப்பா அடிச்சு ஒரு வாய்ப்பு தான் தப்பு தப்பா அடிச்சுட்டு போனானுங்க அவன் மட்டும் கரெக்டா அடிச்சாங்க எப்படி அடிச்சான் அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான் நான் அப்படியே சொல்றேன் நான் அப்படிதான் நீங்க அப்படியா அப்படின்னு கேட்கிறேன் நீங்க அப்படிதான் அப்படின்னா இன்னில இருந்து உங்க வாழ்க்கை மாற போகுது நீ நானும் அப்படி இல்லை அப்படின்னா இப்படியே இருப்பீங்க என்ன கூப்பிட்டாங்களா நான் போனேண்ணா குழந்தை இல்லை அப்படி தான் பேசு என் கண்ணை கட்டிடாங்க ஆ கண்ணை கட்டின உடனே ஒன்றுமே தெரில இந்த கண்ணை கட்டினார்ல ரெஃப்ரி அங்கிள் அவர் கழுத்தில் ஒரு விசில் வச்சிருக்கார் பாத்தியா பார்த்த அதை வச்சுட்டு காதலை ஊதிக்கிட்டே என்னை சுற்றி விட்டார் வாழ்க்கை உரியடிக்கக்கூடிய உன்னை காதிலே விசில் கொடுத்து கண்ணை இருக்க கட்டி சுற்றி விடும் ஆனாலும் நீ அடிக்கணும்னா என்ன பண்ணுறது கரெக்டாக அடிக்கணும்னா என்ன பண்ணுறது அந்த பையன் சொல்லி கொடுத்தான் அவன் என்ன பண்ணானா காதல வேற விசில் கத்திக்கிட்டே இருந்தாரு சுத்தி விட்டுட்டு தப்பு தப்பா சொல்றாரு அந்த அந்த ரெஃபரி அங்கிள் லெஃப்ட்ல போ ரைட்ல போன்னு தப்பு தப்பா சொல்றாரு உனக்கு எப்படி தெரியும் தப்பு தப்பா சொல்றாரு நீ தான் கண்ணை முடிட்டு இருந்தியே இல்ல தப்பு தப்பா தான் சொன்னாரோ எப்படி தெரியும் உனக்கு நான் பார்த்தா உள்ள தெரிஞ்சு தான் கேட்டேன் இல்ல பின்ன எப்படி தெரிஞ்சிக்கிட்டே கண்ணை முடிட்டாங்களா ஒரே சத்தம் விசில் சத்தமா லெஃப்ட்ல போ ரைட்ல போ லெஃப்ட்ல போ ரைட்ல போ நேரா போ பின்னால போனா ஒரே சத்தம் 500 பேராவது இருக்காங்க பார்த்தல்ல ஆமா அந்த ஐநூறு சத்தத்துக்குள்ள ஒரு சத்தம் கேட்டுச்சு ராஜா எங்க அம்மா சத்தம் நான் அந்த ஐநூறு சத்தத்துக்கு நடுவில் எங்க அம்மா சத்தத்தை கேட்டு மூடப்பட்ட அந்த திரைக்குள்ளாக இருந்த என் கண்களை மூடிக்கொண்டேன் கான்சென்ட்ரேஷன் இங்க ஆனாயிடுச்சு கான்சென்ட்ரேஷன் யாரை கவனிக்க வேண்டுமோ யார் வழி நடத்த போகிறார்களோ அவர்கள் மீது கவனம் அந்த புத்தகத்தின் மீது கவனம் அந்த பெரியவர்களின் மீது கவனம் அந்த சொல்லின் மீது கவனம் அந்த இலக்கின் மீது கவனம் வச்சுட்டாங்க ராஜா லெஃப்ட்ல லெப்ட்ல போனா ஒரு அடி முன்னால வா வந்தான் கொஞ்சம் பின்னால போ போனா கையை உயர்த்து உயர்த்தனா அடிச்சிடாத அடிக்கல மேல உரி வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு கொஞ்சம் பின்னால போடா போனா கொஞ்சம் லெப்ட்ல போடா கொஞ்சம் கொஞ்சம் மறுபடியும் ரைட்ல வாடா என்ன அவ்வளவு போயிட்ட தன் சத்தத்துல உங்க அம்மா சொல்றது கேக்குதுங்க அவனுக்கு கையை உயர்த்துடா அடுறோம் அவனை இப்போ அப்படின்னா அடிச்சா உடஞ்சிருச்சு அவன் சொன்னதுங்க யார் பேச்சை கேட்பது எப்படி அந்த கான்சென்ட்ரேஷனை எப்படி வைக்கிறது அஞ்சு நிமிஷம் இல்லையா கான்சென்ட்ரேஷன் உடம்பு பின்னி எடுக்குது நான் சொல்லுகிறேன் வேகமான காட்சிகளை பார்த்து பழகினால் நிதானமான கவனம் அட்டு போகும் வேகமான காட்சிகளை பார்த்து பழகாதீர்கள் ரீல்ஸ் நிறுத்துங்க நான் கூட தொடர்ந்து ஒன்றை பார்த்துக்கொண்டே இருக்காது உங்கள் வாழ்க்கை உங்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது அதை எப்படி சந்திப்பது நான் ஏற்கனவே மாணவர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் விழிப்புணர்வுக்காக சொல்லுவதுதான்

மற்றவர்களை பார்த்து சந்தேகம் வருகிறது உன் மீது சந்தேகம் வருவதே இல்லை என்றைக்கு உன் மீது சந்தேகம் வருகிறதோ அன்றைக்கு நீ எழத் தொடங்குகிறாய் அன்றைக்கு உன் வாழ்க்கையை வித்தியாசமாக பார்க்க தொடங்குகிறாய் எல்லாத்தையும் பிளான் பண்ணுவோம் கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணவே மாட்டோம் எக்ஸிக்யூட் பண்ணனும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டும் சில விஷயங்களை விட்டு கொடுக்கவே கூடாது கவனத்தை சிதறடிக்க விடக்கூடாது